India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside tour for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல, பழனிசாமி திட்டவட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். நான் சொந்த காலில் நின்று உழைத்து கட்சி தொண்டர்கள் ஆதரவுடன் இந்நிலைக்கு வந்திருக்கிறேன். அப்படியென்றால் எந்த அளவுக்கு உழைத்திருப்பேன் என்று எண்ணி பார்க்க வேண்டும். உங்களைப் போல் தந்தையின் அடையாளத்தை வைத்து முதல்வராகவில்லை, கட்சி தலைவராகவில்லை. யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம், அது எங்கள் விருப்பம். பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பார்களா என்று எதிர்க்கட்சியினர் கேட்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல. அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேண்டுமென்றால் வேண்டும், இல்லை என்றால் இல்லை. எதை பற்றியும் கவலை இல்லை என்றும் அவர் பேசினார். அந்த பாவத்தை செய்ய நான் தயாராக இல்லை. திமுக அரசு தோற்றுப்போன மாடல் என்றும் குடும்ப பின்னணியில் இருந்து தமிழகத்தை மீட்போம் என்ற எடப்பாடி பழனிசாமி பேச்சுக்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்தார்.
திமுக அரசு தோற்று போன மாடல் எனவும் குடும்ப பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் வந்து இப்ப பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு. அதுக்கு தமிழக அரசு சார்பில் நீங்க என்ன பதில்?
வெட்டி வேலை செய்பவர்களுக்கு வீணாக அரசியல் களத்திலே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பொய்யையே தன்னுடைய வாழ்வின் நடைமுறையாக கொண்டிருப்பவர்களுக்கு இந்த புனித தலத்திலிருந்து அவர்கள் பெயரை உச்சரித்து அந்த பாவத்தை செய்ய நான் தயாராக இல்லை. முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தெய்வீக மனம் கமழ்கின்ற மக்கள் நலனுக்காக பாடுபடுகின்ற இந்த அரசு அப்படிப்பட்ட ஒரு தளத்திலே நின்று அரசியல் கேள்விகளை தவிர்ப்பது மனதிற்கு இதமாக இருக்கும் என்பதை கருத்தாக தெரிவிக்கிறேன்.
குளித்தலை ஹாஸ்பிட்டலுக்குள் கொடூரம், சிகிச்சை பெற்று வந்த பெண் கொலை. கரூர் குளித்தலை அடுத்துள்ள பட்டவர்த்தியை சேர்ந்தவர் விஸ்ருத், ஆக்டிங் டிரைவர். இவரது மனைவி ஸ்ருதி, வயது இருபத்தேழு. தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். நேற்று மாலை கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் உண்டானது. ஆத்திரமடைந்த விஸ்ருத் ஸ்ருதியை கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த ஸ்ருதி குளித்தலை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு அவருக்கு குளுக்கோஸ் ஏற்றப்பட்டு வந்தது. மயக்க நிலையில் இருந்தார். அதிகாலை ஸ்ருதி அறைக்குள் நுழைந்த விஸ்ருத் அவரை கத்தியால் குத்தினார். வயிற்றில் மூன்று இடங்களில் ஆழமான காயம் ஏற்பட்டு ஸ்ருதி இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதை கண்டு சக நோயாளிகள் அலறினர். செக்யூரிட்டிகள் வருவதற்குள் விஸ்ருத் அங்கிருந்து தப்பிச் சென்றார். தகவல் அறிந்து வந்த குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார், இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் அங்கிருந்தவர்களிடம் விசாரணை நடத்தினர். இறந்த ஸ்ருதியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டது.
தப்பி ஓடிய விஸ்ருத்தை குளித்தலை போலீசார் தேடி வருகின்றனர். ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, கொஞ்ச நஞ்ச பேச்சாப்பா பேசுன. இப்போ அந்த மாணவனின் கதி.
போலீஸ்காரனே குத்து இருக்குது தரம் இது.
நீ ஒண்ணு
ஏறுனா ரயில், இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க, என்னைய போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
என்ன தூக்கிடுவாங்களா? இங்க பாரு, இந்த தவம் இருக்கிற வரைக்கும் இந்த தவம் மயிரை கூட புடுங்க முடியாது. என்ன
சார்
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியை சேர்ந்தவர் முருகன் ஏடிஎம்களில் பணம் வைக்கும் ஏஜென்சி நடத்தி வருகிறார். திண்டுக்கல், தேனி சுற்றுவட்டார பகுதியில் பதினெட்டு ஏடிஎம்கள் இவரது பொறுப்பில் உள்ளது. இவரிடம் நாகார்ஜுன் என்பவர் பணியாற்றி வந்தார். கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி மாலை வத்தலகுண்டு, பட்டிவீரன்பட்டி, கே சிங்காரக்கோட்டை, செம்பட்டி ஏடிஎம்களில் பணம் வைத்துவிட்டு சின்னாளப்பட்டி நோக்கி பைக்கில் சென்றார் நாகார்ஜுன். அப்போது புது கோடாங்கிப்பட்டி டாஸ்மாக் அருகே அவரை ஒரு கும்பல் மறித்தது. அவரிடம் இருந்த இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை கத்தியை காட்டி மிரட்டி பிடுங்கினர். இதுகுறித்து நாகார்ஜுன் ஏஜென்சி உரிமையாளர் முருகனிடம் சொன்னார். செம்பட்டி போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. சிசிடிவி பதிவுகளை கொண்டு விசாரணை நடத்தப்பட்டது. கொள்ளையர்கள் தப்பி ஓடிய பைக்கின் பதிவு எண் தெளிவாக தெரிந்தது. விசாரணையில் அந்த பைக் தேவதானப்பட்டியைச் சேர்ந்தது என தெரியவந்தது. அதே ஊரைச் சேர்ந்த பாஸ்கரன், முகமது இத்ரிஸ், பிரித்திவ், பதினேழு வயது சிறுவன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். மருத்துவ பரிசோதனைக்கு பின் சிறையில் அனைவரும் அடைக்கப்பட்டனர். கொள்ளையில் ஈடுபட்ட பிரித்திவ் தேவதானப்பட்டி பள்ளியில் படித்தபோது பள்ளி வளாகத்தில் சக மாணவர்கள் முன்னிலையில் ஆசிரியரை இழிவுபடுத்தியவன். ஏறுனா ரயிலு, இறங்குனால் ஜெயிலு, போட்டால் பெயிலு என அவன் பேசிய காட்சிகள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வெளியானது குறிப்பிடத்தக்கது.
ரெக்கார்டு எடுத்து என்ன செஞ்சு குடிங்க?
பாரு, எடுக்க எடுக்கிற எடுக்கிறாங்க. சொல்லு சொல்லு, அங்க பேசு அங்க பேசு அங்க பேசுறா.
என்ன செஞ்சு குடிங்க? என்ன செஞ்சு குடிங்க? கழுத்து இருக்க முடியுமா?
இந்த அறுக்க போறாங்க உன்னைய, இந்த குத்த போறாங்க, இந்த ஸ்டேஷன்ல விட்டு குத்த போறாங்க.
இல்ல குத்த முடியுமா? யாரு குத்துவா?
அதுக்கு தான் ரெக்கார்ட் பண்ணுது.
யாரு குத்துவா?
இந்த பாரு,
போலீஸ்காரனே குத்து இருக்குது தரம் இது.
நீ ஒண்ணு
ஏறுனா ரயில், இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு.
தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க, என்னைய போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
என்ன தூக்கிடுவாங்களா? இங்க பாரு, இந்த தவம் இருக்கிற வரைக்கும் இந்த தவம் மயிரை கூட புடுங்க முடியாது. என்ன?
சார்.
படிக்கும்போது ஆசிரியர்களை மதிக்காத பிரித்திவ் இப்போது கொள்ளையனாக மாறியிருப்பது அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. அப்போதே மாணவனை முறையாக கண்டித்து சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது என்கின்றனர் ஆர்வலர்கள்.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள் வைத்து திமுக நிர்வாகி மண்டை உடைப்பு. சிவகங்கை திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலா ராணி, கணவர் நாராயணன். அதே பேரூராட்சியில் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் கோமதி, கணவர் சண்முகம். இவர்களுக்கும் பேரூராட்சி முன்னாள் செயல் அலுவலர் தனுஷ்கோடிக்கும் மோதல் இருந்தது. இருதரப்பும் மாறி மாறி போலீசில் புகார் கொடுத்தனர். தனுஷ்கோடி கடலூருக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். இந்நிலையில் ஏற்கனவே உள்ள வழக்கு விசாரணைக்காக அவர் திருப்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். பேரூராட்சி சேர்மன் தரப்பும் அங்கு வந்தனர். நாராயணன், சண்முகம், அதிகாரி தனுஷ்கோடியிடம் விசாரணை நடந்தது.
அப்போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் உண்டானது. ஆத்திரமடைந்த தனுஷ்கோடி இன்ஸ்பெக்டர் டேபிளில் இருந்த பேப்பர் வெயிட்டை எடுத்து சண்முகம் மண்டையில் போட்டார். அதில் அவரது மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. சண்முகத்தை தாக்கிய அதிகாரி தனுஷ்கோடி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்தனர். தாக்குதலில் காயமடைந்த சண்முகம் திருப்பத்தூர் திமுக நகர துணை செயலாளராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒன்றும் இல்லை, பார்த்துக்குவோம். ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து இல்லை, ஸ்டேஷனுக்குள்ள வச்சு நடக்குதுங்கிறது யாருக்குமே இல்லைம்மா. இல்லை இல்லை, யதார்த்தமா யாருமே இப்போ வேற இடமா இருந்தால் எல்லாருமே சுதாரிப்பாங்க. ஸ்டேஷனுக்குள்ள வச்சிருக்காங்க. சரி வாங்க போவோம்.
இந்த ஆண்டில் மூன்றாவது முறை நிரம்பியது மேட்டூர் அணை. கர்நாடகா காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் நல்ல மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகள் நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. கடந்த சில நாட்களாக மேட்டூர் அணைக்கு வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் திடீர் மழையால் காவிரியில் நீர்வரத்து மேலும் அதிகரித்தது. இன்று காலை நீர்வரத்து முப்பத்தி ஓராயிரம் கனஅடியாக அதிகரித்ததால் இந்த ஆண்டில் மூன்றாவது முறையாக மேட்டூர் அணை நிரம்பியது. நீர்மட்டம் நூற்று இருபது அடியை எட்டியதால் அணைக்கு வரும் உபரி நீர் அப்படியே பதினாறு கண் மதகு வழியாக காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. காவிரி கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
ஆடிக்கிருத்திகை வழிபாடு, முருகன் ஸ்தலங்களில் குவிந்த பக்தர்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் கூடுதல் சிறப்பு கொண்டது. இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் காலை முதலே பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கடந்த வாரம் கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடக்கும் சூழலில் கடந்த வாரம் முதல் அதிகளவு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று ஆடி கிருத்திகை வார விடுமுறை என்பதால் காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தி பக்தர்கள் சிரமமின்றி வரிசையாக சுவாமி தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நான்காம் படைவீடான கும்பகோணம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டது. மூலவர் சுவாமிநாத சுவாமி தங்க கவச அலங்காரத்தில் வைர வேலுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்கின்றனர்.